இப்போ நம்ம பார்க்க போகிறது ரொம்ப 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 சின்ன ஒரு கவிதை தான். இது வந்து நம்ம ஒரு IGNORE பண்ணுறது, ஒரு தள்ளி வைக்கிறது, இல்லை எப்படி சொல்கிறது, இக்னோரன்ஸ்க்கு வந்து கண்டுக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறதுக்கு ஒரு சின்ன கவிதை எழுதியிருக்கேன். முதல்ல அது என்ன அப்படின்றத பார்த்துடலாம், அதுக்கப்புறமா அதோட எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் எல்லாம் பண்ணிட்டு பாருங்கள். ஒரு நாலு பேருக்கு நம்ம சேனல் சஜஸ்ட் பண்ணுங்கள். வேறு என்ன, இப்போ அவ்வளோதான். முதல்ல நம்ம என்ன கவிதை அப்படின்றத பார்க்கலாம். நான் வந்து இவள் அப்படின்றத தான் ஹைலைட் பண்ணி எழுதியிருக்கேன். நீங்கள் ஒரு பையனாக இருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா தாராளமாக இவனுன்னு படிச்சுக்கோங்க. ஏன்னா ப்ராக்கெட்டில் இன்னும் போட்டிருக்கேன் நான். இவள் காகித பக்கங்களும் என் சொற்களை தாங்கிட மறுத்திடுதே, அவள் செவியை நெருங்கிடும் என் வார்த்தைகள் கூட செவி சேராமலே திரும்பிடுதே. It's all done. அந்த மாதிரி இதுக்கு மேலே ஒருத்தவங்க, இப்போ நான் வந்து ஒருத்தவங்களோட லைஃப்பில் வந்து திருப்பி ரீஎன்டர் ஆக போகிறேன் அப்படின்னா, அவங்க எனக்கு அப்ரப்டாக ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாங்க அப்படின்னா, நான் திருப்பி ரீஎன்டர் பண்ண நினச்சாலுமே அது வந்து நடக்காத காரியம் அப்படின்றத வந்து நான் ஒரு சின்னதாக ஷார்ட்டாக எழுதியிருக்கேன். அது படித்தாலே புரியுதுல. இவள் காகித பக்கங்களும் என் சொற்களை தாங்கிட மறுத்திடுதே. நான் திருப்பி இதுதான் நான் நான் வந்து இதுக்கு மேலே திருப்பி உன் லைஃப்பில் வரேன் அப்படின்னு சொல்லி நான் எழுத வந்தாலுமே, பா சாமி நீ பண்ண வரைக்கும் போதும், இதுக்கு மேலே நீ எனக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி நான் எழுத வர வார்த்தைகளை அந்த பேப்பர் கூட வாங்கிக்க வந்து வேணாம் அப்படி சொல்லுது. உன் வார்த்தையே எனக்கு வேணாம்டா, நீ போய் தண்ணியில் கூட எழுதி வச்சுக்கோ, ஆனால் என் மேலே எழுதாத அப்படின்ற மாதிரி. அவள் செவியை நெருங்கிடும் என் வார்த்தைகள் கூட செவி சேராமலே திரும்பிடுது. இப்போது நான் வந்து எழுதுறதை தான் நீ வந்து வாங்கிக்க மாட்டுற, அட்லீஸ்ட் நான் உங்ககிட்ட பேசவாச்சு வரேன், அதையாவது நீ வந்து அக்செப்ட் பண்ணிக்குவியா அப்படின்னு பார்த்தா நான் பேசுறது கூட காதில் வாங்க மாட்றாடா. நான் பேச வரேன், அப்படியே என்னோடய வேர்ட்ஸ் எல்லாம் என்கிட்டே ரிட்டன் வந்துடுது. நான் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல அந்த காதை போய் சேராமலே திருப்பி என்கிட்ட வந்துடுது. ஸோ அப்ரப்டாக எனக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வந்துடுச்சு. இதுக்கு மேலே எனக்கு வந்து அந்த சாப்டர்லேயோ அந்த புக்லேயோ பேஜ்லேயோ எனக்கு கொஞ்சம் கூட இடமே இல்லைன்றது எனக்கு நல்லா தெரிஞ்சிச்சு. அப்படி சொல்கிறது தான் இது. இது வேணால் திருப்பி ஒரு வாட்டி படிப்போம். இவள் காகித பக்கங்களும், நம்ம இவள் இவள் படிச்சிட்டோம்ல, இவன் வேணால் படிக்கலாம். இவன் காகித பக்கங்களும் என் சொற்கள் தாங்கிட மறுத்திடுதே, அவன் செவியை நெருங்கிடும் என் வார்த்தைகள் கூட செவி சேராமலே திரும்பிடுதே.
அவ்வளோதான், டாட்டா. அப்படி இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. எனக்கும் பேசுகிறதுக்கு எதுவும் இல்லை. நம்ம ஆள் ஆளுக்கு அவங்கவுங்க வழியை பார்த்துட்டு போய்க்கலாம். யாரையும் யாரும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்றது தான் இதோட அர்த்தம். சரியா? இந்த கவிதை அவ்வளோதான். சரி, இந்த கவிதை பற்றின உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. அண்ட் உங்களுக்கு ஏதாவது கஸ்டமைஸ்ட் கவிதைகள் தேவைப்படுது அப்படின்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துக்கோ இல்லை மெயில் ஐடிக்கோ இல்லை கமெண்ட்ஸ்லையோ எதுலையாக இருந்தாலும் கேளுங்க, நான் எழுதி தரேன். அப்புறம் வேறு என்ன, லைக் ஷேர் கமெண்ட் சொல்கிறதுக்கே திக்குது. சரிதான், லைக் ஷேர் கமெண்ட் சப்ஸ்கிரைப் எல்லாத்தையுமே பண்ணிவிடுங்க. ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸ்க்கு நம்ம சேனலை சஜஸ்ட் பண்ணுங்கள். இப்போதைக்கு அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.